கவலையும் இல்லை, அச்சமும் இல்லை. ஈமான் கொண்டிருப்பார்கள், தக்குவா செய்வார்கள். கவலையும் அச்சமும் இல்லாமல் இருப்பதும் ஈமான் கொண்டு தக்குவாவோடு இருப்பதும் ஒலிமார்களுக்குரிய நிபந்தனை என்று அல்லாஹ் சொல்றான். கவலை இல்லைன்னு சொல்றதும் அச்சம் இல்லைங்கிறதும் ஒரு உதாரணமே தவிர அது யதார்த்தமான கருத்தல்ல. அது ஒரு உதாரணம். அந்த உதாரணத்தின் மூலமாக சொல்லப்படுற கருத்து என்னன்னு கேட்டா, கவலைங்கிறது கடந்த காலத்தில் தன்னை விட்டும் இழந்து போன ஒன்றை பற்றி நினைக்கிற பொழுது வர்றதுதான் கவலை. அச்சம்ங்கிறது எதிர்காலத்தில் தனக்கு ஒரு ஆபத்து வரும் என்று என்ன கருதுகிற பொழுது வரக்கூடிய உணர்ச்சிக்கு பேர் அச்சம். அப்ப இறந்த காலம், எதிர்காலம், இந்த ரெண்டும் இங்கு சுட்டி காட்டப்படுது. வலிமார்களுக்கு கவலையும் இல்லை அச்சமும் இல்லை என்று சொல்கிற பொழுது அவர்களுக்கு இறந்த காலமும் இல்லை எதிர்காலமும் இல்லை, அவர்கள் காலத்துக்கு அப்பால் இருப்பார்கள். ஒரு ஒலி என்கிற இடத்துல கவலை இருக்க மாட்டான்னு சொன்னா, தனக்கென்று ஒரு பொருள் இருக்குது, அந்த பொருள் தன்னை விட்டும் என்ன தவறி போயிட்டு, தன்னுடைய ஒரு பொருளுக்கு நஷ்டம் வந்துட்டுது, தன்னுடைய ஒரு பொருளுக்கு ஆபத்து வந்துட்டுது என்று நினைக்கிற பொழுதுதான் கவலை வரும். அப்ப அவர்களுக்கு கவலை இல்லைன்னு சொல்றதா இருந்தால் அவர்கள் எந்த ஒரு பொருளையும் தன்னுடைய பொருளாக பார்க்க மாட்டார்கள். எந்த ஒரு பொருளையும் தன்னுடைய பொருளாக பார்க்க மாட்டார்கள். தன்னுடைய பொருள் என்று பார்க்கிற பொழுதுதான் அதனுடைய பாதிப்பை நினைக்கிற பொழுது கவலை வருகிறது. தெருவில் ஒரு புள்ள அடிபட்டு கிடக்குது அப்படின்னு சொல்ல பொழுது உடனே கவலை வர மாட்டான். நம்முடைய புள்ளதான், நம்மளோட உறவு புள்ளதான் என்று நினைக்கிற பொழுது நமக்கு சும்மாவே கவலை வரும். புள்ள என்ன அடிபட்டது நினைக்கக்குள்ள நமக்கு கவலை வரல. ஆனா அந்த புள்ளைய தன் பக்கம் சேர்க்கிற பொழுதுதான் கவலை வருது. இப்ப ஒளிமார்களுக்கு கவலை வருவது இல்லை என்று சொன்னால் கருத்து என்ன? எந்த ஒரு பொருளும் தன் பொருள் என்று அவர்கள் நினைப்பதில்லை. அச்சம் அவர்களுக்கு இல்லை என்றால் கருத்தென்ன? எந்த ஒரு பொருளுக்கும் எந்த சக்தியும் கிடையாது என்பதை அவர்கள் நிதர்சனமாக தெரிந்து வைத்திருக்கிறார்கள். எந்த ஒரு பொருளாலும் தனக்கு எந்த தீங்கும் செய்ய முடியாது என்கிறதை அவர்கள் உறுதியாக நம்பியிருக்கிறார்கள். அந்த நம்பிக்கைக்கு என்ன காரணம்? அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் அவர்களுக்கு நம்பிக்கை உண்டு. அல்லாஹ் நாடியது நடக்கும். அவனுடைய நாட்டம் இல்லாமல் எதுவும் நடக்காது. அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் எவருக்கும் எந்த விதமான உதவி நன்மை செய்வதோ தீமை செய்வதோ முடியாது. அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் அப்படி நமக்கு ஒரு ஆபத்து அல்ல ஏதாவது நடக்கணும் என்று இருக்குமா இருந்தால் அதை தட்டுவதற்கு தன்னால முடியாது, இன்னொருத்தரால் முடியாது. ஆகவே அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் முழுமையான நம்பிக்கையும், அல்லாஹ் அல்லாத எந்த ஒரு பொருளிலும் எந்த விதமான சக்தியோ எந்த விதமான ஆற்றலோ எவருக்கும் எந்த விதமான சுயமான சிந்தனை ஒன்றுமே கிடையாது என்பதிலையும் அவர்களுக்கு உறுதியான நம்பிக்கை இருக்குது. அதனாலதான் அவர்களுக்கு கவலையும் இல்லை, அச்சமும் இல்லை. அவர்கள் கடந்த காலத்தை பற்றி சிந்திக்கவும் மாட்டார்கள், எதிர்காலத்தை பற்றியும் சிந்திக்க மாட்டார்கள். அவர்களுக்கு கடந்த காலமும் கிடையாது, எதிர்காலமும் கிடையாது, நிகழ்காலம் மட்டும்தான் அவர்களுக்கு உண்டு. அதனாலதான் முஹிதீன் பின் அரபி ரலியல்லாஹு தஆலா சொன்னா, அல் ஒலி இப்னுல் வக்த், ஒரு ஒலி என்கிறவர் அந்த நேரத்தில் தான் இருப்பார். அதுக்கு அங்கால வந்து முந்தி பிந்திய பற்றியெல்லாம் அவர் யோசிக்க மாட்டார். ஒலி என்கிறவருடைய இந்த தகுதி வாரத்துக்கான அடிப்படை காரணம் என்ன? இந்த தகுதி எப்படி அவருக்கு வந்துச்சு? அல்லாவுக்கும் நமக்கும் இடையில் உள்ள உறவு, நாம் அல்லாவிலிருந்து வந்தவர்கள், அல்லாவுடைய ரூஹிலிருந்து தான் நமக்கு ரூஹ் ஊதப்பட்டுச்சு, அல்லாவுடைய என்ன அஸ்மா சிபாத்திலிருந்து தான் நாம வழி வந்தோம், அல்லாவுடைய அறிவிலிருந்து தான் நாம வழியில வந்தோம். அல்லாவுடைய அறிவிலிருந்து வழிவந்த நமக்கு அவனுக்கு நமக்கும் இடையில உள்ள உறவு இல்லாமல் தூரம் வந்ததுக்கு என்ன காரணம் என்ன வந்தால், அல்லாஹ் நமக்குள் ஒரு உணர்ச்சியை தந்திருக்கிறான். அதுதான் நான் என்ற உணர்ச்சி. அந்த உணர்ச்சி இருக்கிற காரணத்தினால் ஒவ்வொரு பொருளையும் அது தன்னுடைய பொருள் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். எப்பொழுது ஒரு பொருளை தன்னுடைய பொருளாகவும் தன்னை வேறாளாகவும் நாம பார்க்க தொடங்கினோமோ அப்போது அல்லாஹ்வுக்கு நமக்கும் இடையில் தூரம் வந்துவிட்டது, இடைவெளி வந்துவிட்டது. அப்ப எந்த காரணத்தினால இந்த இடைவெளி வந்ததோ அந்த காரணத்தை அகற்றுகிற பொழுது இடைவெளியும் தூரமாகிவிடும். அதனால்தான் ஒரு ஒலி என்கின்றவர் நான் என்பதை அழித்தவர், நஃப்ஸை அழித்தவர். நான் என்ற அந்த உணர்ச்சியை எப்பொழுது அவர் அழித்தாரோ அப்போது தனக்கென்று ஒரு பொருள், தானென்று ஒரு பொருள் என்பது இல்லாமலாகி அவருக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில் உள்ள தூரமும் தூரமாகி விட்டது. ஆக ஒரு ஒலி என்கின்றவர் அவர் தன்னை அழித்து இந்த உலகத்தில் மரணத்தை அனுபவிக்கின்றவருக்கு பெயர்தான் ஒலி.
அது எப்பொழுது ஏற்படும், எப்படி ஏற்படும்? இவை ஏற்பட வேண்டுமாயிருந்தால் அவர் சுத்தமான ஈமான் உள்ளவராக இருக்க வேண்டும். சுன்னத்துவல் ஜமாஅத்தினுடைய அடிப்படை கோட்பாட்டில் இருக்க வேண்டும். கடமையான வணக்கங்களை அவர் கண்டிப்பாக செய்து வர வேண்டும். அவர் ஹலால் ஹராம் பேணுவது மாத்திரமில்லாமல் ஹராம் வரக்கூடிய சகல வழிகளிலிருந்தும் அவர் தூரமானவராகவும் பரிசுத்தமானவராகவும் இருக்க வேண்டும். தக்குவாதாரியாக ஆகிற பொழுதுதான் நஃப்ஸை அழிப்பதற்கான தகுதியை அவர் பெறுகிறார். எப்பொழுதும் எல்லா சந்தர்ப்பங்களிலேயும் அல்லாஹை பற்றி முழுமையாக சிந்தித்துக் கொண்டு இருக்கிறவன் தான் தக்குவாதாரி. தக்குவாதாரி தன்னுடைய வயிற்றை மட்டுமல்ல, தன்னுடைய உணர்ச்சியை மட்டுமல்ல, தன்னுடைய எல்லா புலன்களையும் அவன் முழுமையாக அல்லாஹ்வுக்கு பயந்து பாவம் வராத வழியிலிருந்து பாதுகாக்கிற பொழுதுதான் தக்குவா அவனிடத்திலே வரும். எல்லா சந்தர்ப்பங்களையும் அல்லாஹை பற்றிய முழு நினைவிலே இருக்கின்றவனுக்கு பெயர்தான் தக்குவாதாரி. அவ்வாறான அந்த நினைவில் இருக்கின்ற பொழுது அவர் தனக்கென்று ஒரு பொருள் இல்லாமல் தன்னுடைய நஃப்ஸை முழுமையாக ஒட்டுமொத்தமாக அவர் அழித்து விடுவார். இந்த அழித்தல் என்பது அவருடைய காலம் முடிந்து மரணத்தை தழுவி அழித்து அவர் அந்த இடத்தை கடக்கலாம். இந்த உலகத்தில் வாழுகிற பொழுது அவர் சிக்கிரின் மூலமாக, முஜாஹதா மூலமாக தன்னுடைய நஃப்ஸை அழித்து இந்த மரணத்தை அவர் அனுபவிக்கலாம். இந்த உலகத்தில் அவர் வாழுகிற பொழுது தன்னுடைய நஃப்ஸை அழித்து தன்னுடைய சுயத்தை அவர் இழந்து அழித்து இந்த மரணத்தை அவர் அனுபவித்தால் அந்த மரணத்துக்கு சுய மரணம் என்று அர்த்தம். சுயத்தை அழித்த மரணம். அரபியில் மௌத்தை இஹ்தியாரி என்று சொல்வார்கள். அவருடைய சுயத்தை அவர் அழித்து விடுகிறார். அப்படி அழித்த ஒருவர், இயல்பாகவே காலம் முடிந்து மௌத்தான ஒருவர் எதையெல்லாம் சந்திப்பாரோ அவை அனைத்தையும் இந்த உலகத்தில் வாழுகிற பொழுது இவர் அதனை அனுபவிப்பார். ஆனால் வெளியில் அவர் மனிதனாக தெரிந்தாலும் யதார்த்தத்தில் ஒரு மரணத்தை மையத்து போன்றுதான் அவர் இருப்பார். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னார்கள், நடமாடுகின்ற ஒரு மையத்தை நீங்கள் பார்க்க வேண்டுமாயிருந்தால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலாவை பார்த்துக் கொள்ளுங்கள்.
அல்லாஹு தாலாவும் இந்த நிலையில் இருக்கிறார்களை பார்த்து சொன்னான், இன்னக்க மையத்துன் இன்னஹும் மையத்தூன். நபியே, நீங்களும் மையத்துத்தான், மற்றவர்களும் மையத்துத்தான். மையத்தென்பது மூன்று காலத்தையும் சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு சொல். நேற்றும் மையத்துத்தான், இன்றும் மையத்துத்தான், நாளைக்கும் மையத்துத்தான். யாரை பார்த்து சொல்கிறான்? உயிரோடு இருக்கிறார்களை பார்த்துத்தான் சொல்கிறான். அப்படி என்றால் என்ன கருத்து? உங்களுக்கென்று சுயமான எந்த விதமான இயல்போ செயலோ நாட்டமோ கிடையாது. ஒரு மையத்துக்கு சுயமாக செயல்படக்கூடிய திறன் இல்லை. அதை குளிப்பாட்டுகிறவர் அல்லது மற்றவர்களுடைய அசைவில் தான் மையத்தினுடைய அசைவு இருக்கிறது. மையத்துக்கென்று எந்த விதமான சுயமான எதுவுமே கிடையாது. அப்படி என்றால் என்ன கருத்து? உங்களுக்கு சுயமான எந்த நாட்டமோ செயலோ கிடையாது. உங்களிலிருந்து ஏதாவது ஒரு செயல் வெளிப்படுமாயிருந்தால் அல்லாஹு தாலா உங்களுடைய நஃப்ஸின் ஊடாக சக்தியை கொடுத்து அதன் ஊடாகத்தான் இந்த செயல்களை வெளிப்படுத்துகிறார் என்றுதான் கருத்தே தவிர, உங்களுக்கென்று உங்களுக்கு சுயமான ஒரு செயலோ சுயமான ஒரு சக்தி சுயமான ஒரு இஹ்தியார் கிடையாது என்பதனைத்தான் இந்த ஹதீஸின் மூலமாக சுட்டி காட்டுகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி சொல்லுவார்கள், வல்லதி நஃப்ஸி பியதிஹி, என்னுடைய நஃப்ஸ் யார் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக. இப்ப நம்முடைய நஃப்ஸும் எல்லாருடைய நஃப்ஸும் தன்னுடைய சுயத்தில், தன்னுடைய நாட்டத்தில், தன்னுடைய விருப்பத்தில் அல்ல, அல்லாஹ்வுடைய விருப்பத்திலும் அவனுடைய நாட்டத்தில் தான் இருக்கிறது. அவன் விரும்பியபடி செயல்படுவான். இந்த அடிப்படை கோட்பாட்டை எவர் அறிவோடு இல்லாமல் நிதர்சனமாக பார்க்கிறாரோ அவரைத்தான் ஒலி என்று சொல்கிறோம். தனக்கென்று எந்த சுயமும் இல்லை, தனக்கென்று எந்த செயலும் இல்லை, தனக்கென்று எந்த நாட்டமும் இல்லை. அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் தான் நாம் இயங்குகிறோம், அல்லாஹ்வுடைய ஆட்டத்தில் தான் நாம் செயல்படுகிறோம் என்பதனை அவர் நிதர்சனமாக பார்க்க வேண்டும். தன்னுடைய செயலை எப்படி நாம் நமக்கு முன்னால் பார்க்கிறோமோ அதே போன்று நம்முடைய செயலெல்லாம் நமக்குரியதல்ல, இறைவன்தான் யாவற்றையும் செய்கிறான் என்பதனை அவர் கல்வி கண்ணினால் பார்க்க வேண்டும். ஒரு மனிதனுடைய கல்பு கண்ணினால் ஒவ்வொரு பொருளுடைய யதார்த்தங்களையும் பார்க்க முடியும். கல்பு ரூஹினுடைய தொழிற்பாட்டோடு சம்பந்தப்பட்டது. ஆகவே கல்பு கண்ணினால் இந்த உலகத்தையும் பார்க்கலாம், மறு உலகத்தையும் பார்க்கலாம். ரூஹு இந்த உலகத்தை சார்ந்ததல்ல, அது மலக்கூத்துடைய ஆத்ம உலகத்தை சார்ந்தது.
கல்பு தெளிவாகி ரூஹினுடைய கட்டுப்பாட்டுக்குள் கல்பு வந்துவிட்டால் அந்த கல்பு 100% மறு உலகத்தின் பக்கம் திரும்பிவிடும். மறு உலகத்தினுடைய கண்ணாடியாக மாறிவிடும். மறு உலகம் யாவற்றையும் அந்த கல்புக்குள் பார்க்கக்கூடிய விசாலத்தையும் திறனையும் அது கொண்டிருக்கும். ஒரு மனிதன் இந்த நிலையை அடைய வேண்டுமாயிருந்தால் அவர் தன்னை, தன்னுடைய நஃப்ஸை சுத்தமாக அழிக்க வேண்டும். எப்பொழுது அழித்துக் கொள்கிறாரோ அப்போது கல்பு திறக்கும். கல்பு திறந்தால் அவர் தான் ஒரு செயலில்லாத ஒரு ஆளு, ஒரு மரணித்த ஆளு, அல்லாஹ் தான் எல்லாவற்றையும் செய்விக்கிறார் என்பதன் நிதர்சனமாக பார்ப்பார். இந்த பார்வை சில நேரம் சில வினாடிகளில் வரலாம், சில நிமிடங்கள் இருக்கலாம், சில மணித்தியாலங்கள் இருக்கலாம், தொடர்ச்சியாகவும் இருக்கலாம். ஆனால் ஒரு ஒலியாகுவதற்கு ஆக குறைந்தது கொஞ்ச நேரமாவது இந்த உணர்வை, இந்த நிலையை அவர் எய்த வேண்டும். கொஞ்ச நேரமாவது இந்த நிலையை எய்துவாராயிருந்தால் அவரை ஒலி என்று சொல்லுவோம். ஒலி என்பதற்கான முதலாவது நிபந்தனை தன்னை ஒரு மரணித்தவராக, தான் ஒரு மையத்தாக, தான் எந்த செயல்பாடும் அற்றவனாக அவர் பார்க்க வேண்டும். இதைத்தான் மரணத்தின் முன்னி மரணி, மாயுமுன் மாய்ந்து மஹபூபை சேர்ந்து நீ மாறா அமிர்தத்தை அறிந்திடுவீர் என்று சொல்லப்படுகிறது. அவர் தன்னை வந்துட்டு எப்ப அவர் அழித்து மரணிக்க செய்கிறாரோ அப்போது அவருடைய உடலினுடைய புலன்கள் எல்லாம் செயல்பாடு இழந்து போய்விடும். நம்முடைய ஒளி புலன்கள் எல்லாம் செயல் இழந்து போய்விடும். சூரியன் உதித்தால் நட்சத்திரங்கள் மறைந்து போய்விடும். அப்ப நம்முடைய அந்த ரூஹு தொழிற்பட்டால் புலன்கள் இழந்து போய்விடும். அவர் இந்த புலன்களை கொண்டு பார்க்க மாட்டார், அவர் அகப்புலன்களை கொண்டு பார்ப்பார். அகப்புலன்கள் வந்துட்டு மிகவும் சக்தி வாய்ந்த ஒன்று. அந்த அகப்புலன்கள் மறைந்த எல்லாவற்றையும் பார்க்கும். நாம் தூங்குகிற பொழுது நம்முடைய வெளிப்புலன்கள் எல்லாமே செயலிழந்து போய்விடுகின்றன. எப்பொழுது ஒளிப்புலன்கள் செயல்படுத்தப்படுகிறதோ அப்போதுதான் அகப்புலன்கள் தொழிற்பட ஆரம்பிக்கும். அகப்புலன்கள் தொழிற்பட ஆரம்பித்த போது நாம் பல கனவுகளை காணுகிறோம். மரணித்தவர்களை பார்க்கிறோம், எங்கெங்கெல்லாம் சொர்க்கத்தை பார்க்கிறோம், நரகத்தை பார்க்கிறோம், வேறு என்னெல்லாம் பார்க்கிறோம். இப்ப நம்முடைய அகப்புலன்கள் வழிபட்டால் இந்த உலகத்தில் எதெல்லாம் மறைந்திருக்கிறதோ அது அனைத்தும் அந்த கல்புக்கு காட்சியாக மாறும்.
அதற்கு ஒரு சுயம் வந்துவிடும். விரும்பிய இடத்திற்கு விரும்பிய விதத்தில் விரும்பிய மாதிரி போய் வருவதற்கான ஒரு சுயமான ஒரு நிலை அவர்களுக்கு ஏற்பட்டுவிடும். ஒரு சொர்க்கவாதி எவற்றையெல்லாம் அனுபவிப்பாரோ அவை யாவற்றையும் இந்த நிலை எய்திய ஒருவர் அனுபவிக்க முடியும். மரணித்தவர்களை பார்ப்பது மாத்திரமல்ல, மலக்குகளை பார்க்கலாம், நபிமார்களை பார்க்கலாம். எந்த தங்கு தடை திரை எதுவுமே கிடையாது. இந்த உலகத்தில் தான், இந்த புலன்களுக்குத்தான் காலம் உண்டு. நம்முடைய செவிக்கு, நம்முடைய கண்ணுக்கு ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்குள் தான் செயல்பட முடியும். நம்முடைய காலால் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குத்தான் குறிப்பிட்ட பகுதிகளை கடக்க முடியும். ஆனால் மனதை விட வேகமானது ரூஹு. மனதை விட வேகம் சற்று குறைந்தது மின்சாரம். மின்சாரத்தை விட வேகம் குறைந்தது ஒலி. ஒலியை விட வேகமானது மின்சாரம். மின்சாரத்தை விட வேகமானது ஒளி. ஒளியை விட வேகமானது மனம். மனதை விட வேகமானது ரூஹு. ஆகவே ரூஹனுடைய வேகத்துக்குள் அவர் இருக்கிறார் என்றால் அவருக்கு காலம் தடையாகாது. இந்த உலகத்தில் சடத்துவ பகுதிகளுக்குள் தான் காலம், இடம், நேரம் எல்லாம் இருக்கின்றன. ஆகவே சட பகுதிகளை அவர் தாண்டி சூக்கும பகுதிகளுக்குள் அவர் செல்கின்ற காரணத்தினால் அவருக்கு காலம் கிடையாது. அதனால் தான் அல்லாஹ் சொன்னான், அவருக்கு கவலையும் இல்லை, அச்சமும் இல்லை, இறந்த காலமும் இல்லை, எதிர்காலமும் இல்லை. காலத்தை கடந்து அவர் இருப்பார். அவருக்கு ஏதாவது ஒன்றை அறிய வேண்டுமாயிருந்தால் நிஜமாக அந்த இடத்தில் போய் அவர் அதை அறிந்துவிட்டு வருவது அவருக்கு கஷ்டமான ஒரு காரியம் அல்ல. அல்லாஹு ஜல்ல ஷான்ஹு தஆலா இந்த ஒளிமார்களுக்கு ரூஹுனுடைய ஆற்றலை கொடுக்கிறார். ரூஹுடைய ஆற்றலை எவர் பெறுகிறாரோ அவரைத்தான் ஒலி என்று சொல்லுகிறோம். ரூஹுடைய ஆற்றல் பெற்ற ஒருவர் அவர் உதவி செய்வது, நோயை சுகப்படுத்துவது, தூரத்தில் இருந்து சத்தங்களை கேட்பது, தூரத்தில் இருக்கின்றவர்களுக்கு உதவி செய்வது அவருக்கு சாத்தியமான ஒன்று. ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மரணித்தவர்களை உயிராக்கினார்கள். குருடர்களுக்கு பார்வை கொடுத்தார்கள். மோசமான வியாதிகளுக்கு சுகம் கொடுத்தார்கள். என்ன காரணம்? அவர்களிடத்தில் ரூஹினுடைய தன்மை மிகைத்து காணப்பட்டது.
அவருடைய உடலினுடைய ஒரு பகுதி மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், மறுபகுதி தந்தை இல்லை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். இப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய தன்மை ரூஹு, அந்த ரூஹின் தன்மை அவரில் மிகைத்து காணப்பட்ட காரணத்தினால் இந்த அற்புதம் அவரில் வெளிப்பட்டது. ரூஹினுடைய தாக்கம் அங்கே காணப்பட்டது. நோயை சுகப்படுத்துவது ரூஹினுடைய தாக்கம், மரணித்தவர்களை உயிர்ப்பிப்பது ரூஹினுடைய தாக்கம். ரூஹினுடைய தாக்கம் இந்த ஒளிமாரணத்திலேயும் அதிகமாக காணப்படும். அவர்கள் ஒன்றை தடவுவதனால் வருத்தம் சுகமாகலாம், ஊதுவதனால் வருத்தம் சுகமாகலாம். அவர்கள் தூரத்திலிருந்து ஒரு செய்தியை கேட்டு அவர்களுக்கு உதவி செய்வது என்பதெல்லாம் கஷ்டமான காரியங்கள் அல்ல. மரணம் என்பது உடலுக்கன்றி உயிருக்கல்ல. மரணம் என்பது உடலுக்குத்தான், உயிருக்கல்ல. அப்ப ஒரு ஒலி என்பவர் இந்த உலகத்தில் ஏற்கனவே அவர் மரணத்தை தழுவி இருக்கின்ற காரணத்தினால் அவருக்கு மரணம் ஒரு தடை அல்ல. மரணம் ஒரு தடை அல்ல. மரண உடலுக்காக மாத்திரம் இருக்கிற காரணத்தினால், உயிர் மரணிக்காத காரணத்தினால், ஒரு ஒலி உயிரோடு இருக்கிற பொழுதும் சரி, மரணத்தின் பின்பும் சரி, அவருடைய ஆற்றலில் எந்த விதமான குறைபாடும் ஏற்பட போவதில்லை. அதனால்தான் ஒலிமார்கள் உதவி செய்கின்றவர்களாக, அதிகாரம் செய்கின்றவர்களாக இருக்கிறார்கள். இந்த உலகத்தில் இந்த நிலையை எவர் எய்துகிறாரோ அவருடைய அந்த தகுதியில் மரணத்தின் பின்னால் எந்த குறையும் ஏற்படுவதில்லை, அதிகம் ஏற்படுவது தவிர. இந்த உலகத்திலே அவர் அல்லாஹ்வுடைய அனுமதியை பெற்று இந்த நிலை ஒன்று வருமாயிருந்தால் அல்லாஹ் அவரில் அவருடைய பண்பை எடுத்துவிட்டு அவனுடைய பண்பை அவரிலிருந்து வெளிப்படுத்துகிறார். அவர் வெளிப்படுத்துவதன் மூலமாக அல்லாஹ் இந்த உலகத்தில் அவர் மூலமாக பல செயல்களை வெளிப்படுத்தவும் உதவி செய்வதற்கான அனுமதியையும் வழங்கியிருக்கிறார். அற்புதம் என்று சொல்வது இந்த உலகத்தில் சாத்தியம் இல்லாத ஒன்று, காரண காரியத்தோடு சாத்தியம் இல்லாத ஒன்றைத்தான் நடக்கிற பொழுது அது அற்புதம் என்று சொல்கிறோம். ஒரு மனிதன் தன் சுயத்தை இழந்து விட்டால் அவன் ஆத்ம உலகத்துக்குள் பிரவேசிக்கிறான். அந்த உலகத்திற்குள் பிரவேசிக்கின்றவன் அதனுடைய செயல்பாடுகளை எங்கு செய்கிற பொழுது இந்த உலகத்தில் அவை அற்புதமாகவே கருதப்படும். ஏன்? இந்த உலகத்தினுடைய ஒவ்வொரு செயலும் காரண காரியத்தோடு தொடர்பு பட்டதாகவே இருக்கும்.
ஆத்ம உலகத்தினுடைய செயல்பாடுகள் எதுவும் காரண காரியத்தோடு தொடர்பு பட்டது அல்ல, காரண காரியத்துக்கு அப்பாற்பட்டது. ஒரு ஒலி காரண காரியத்துக்கு அப்பாற்பட்டிருக்கிற காரணத்தினால் அவருடைய எல்லா செயல்பாடுகளும் அற்புதமாகவே அமையும். ஒரு மனிதனிடத்திலிருந்து, ஒரு மூமினிடத்திலிருந்து அற்புதம் வெளிப்படுகிறது என்றால் நிச்சயமாக அவர் சுய மரணத்தை அனுபவித்திருக்கிறார். அவர் ஆத்ம உலகத்துக்குள் பிரவேசித்து விட்டார். ஆத்ம உலகத்தினுடைய காட்சிகளை காணுகிறார். ஒரு ஆத்மீகத்தினுடைய செயல்பாட்டுக்குள் அவர் இயங்கிக் கொண்டிருக்கிறார். ஆத்மீக உலகத்துக்குள் செயல்படுகின்றவர்களிடத்திலிருந்து வருகின்ற கராமத் அவருடைய சுயமான செயல் அல்ல, அல்லாஹ் அவர் ஊடாக செயல்படுத்துகிறார். ஏன்? தான் ஒரு மையத், தனக்கென்று எதுவும் கிடையாது என்பதனை நிதர்சனமாக வழங்கி தன்னுடைய பண்புகளை அழித்து அல்லாஹ்வுடைய குணங்களையும் பண்புகளையும் தன் பண்புகளாக ஆக்கி அல்லாஹ் இவருடைய பண்புகளின் மூலமாக அவன் செயலை வெளிப்படுத்துகிற பொழுது அவர் கராமத்துள்ளவராகவும் விலாயத்துள்ளவராகவும் செயல்படுகிறார். இந்த நிலையில் ஒரு ஒலியினுடைய செயல் அவருடைய செயல் அல்ல, அது அல்லாஹுடைய செயல். ஒரு ஒலியுடைய செயல் அவருடைய செயல் அல்ல, அது அல்லாஹுடைய செயல். ஒரு ஒலியினுடைய கராமத்திற்கும் ஒரு ஒலியினுடைய செயலுக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஏன்? தனக்கென்று ஒரு பொருள் இல்லை, தனக்கென்று ஒரு செயல் இல்லை என்பதனை நிதர்சனமாக உணர்ந்தவர் செய்தவர் தான் ஒலி. அவரிலிருந்து வெளிப்படுவது அல்லாஹ்வுடைய செயல். ஒரு ஒலியினுடைய ஒரு கராமத்தை ஒருவன் மறுப்பானா இருந்தால் அவன் அல்லாஹ்வையே மறுக்கிறான். ஒரு ஒலியினுடைய செயலை ஒருவன் மறுக்கிறான் என்றால் அவன் அல்லாஹுவையே மறுக்கிறான். ஒரு ஒலியை ஒருவன் மறுக்கிறான் என்றால் அவன் அல்லாஹுவையே மறுக்கிறான். ஏனென்றால் அவர் ஊடாக அல்லாஹ்தான் அனைத்தையும் செய்து கொண்டிருக்கிறார். அல்லாஹ்தான் அவன் ஊடாக செய்து கொண்டிருக்கிறான் என்பதனை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறவன் அல்லாஹ்வை மறுக்கிறான் என்றுதான் கருத்து. அதனால்தான் என்னுடைய ஒரு ஒலியின் மீது யாராவது நோவினை செய்தால் அவன் என்னோடு யுத்தம் செய்கின்றான். அவன் ஒலிக்கு ஏசவில்லை, அவன் எனக்கு ஏசுகிறான். அவனோடு அவன் குறைபாடவில்லை, அவன் என்னோடு குறைபாடு கொடுக்கின்றான். அதனால்தான் ஒரு ஒலி ஒரு சாதாரணமானவர் அல்ல. ஒரு ஒலிக்காக ஒரு ஒலியினுடைய மனதை ஒருவன் நோவிப்பதென்பது ஒரு பாரிய தண்டனைக்குரிய ஒரு குற்றம். அந்த தண்டனையை நாயம் சொல்லாசம் சொல்லுகிற பொழுது காபத்துல்லாவுடைய ஒவ்வொரு செங்கலையும் கலட்டி கலட்டி அதை அசிங்கப்படுத்துவனுக்கு அல்லாஹ் என்ன தண்டனை கொடுப்பானோ அது ஒரு ஒலியுடைய மனதை நோவித்தவனுக்கு அல்லாஹ் கொடுக்கிற தண்டனைக்கு கொஞ்சமும் ஈடாகாது.
கொஞ்சமும் ஈடாகாது. ஆகவேதான் ஒரு ஒலி ஒளிப்படையில் மனிதனாக இருந்தாலும் அவர் யதார்த்தத்தில் மலக்காக இருப்பார். அவருடைய குணங்கள் எல்லாம் மலக்கானியத்தின் குணமாக இருக்கும். ஏன்? மலக்குகள் எல்லாம் ரூஹ உள்ளவர்கள். ஒரு மலக்கிடத்தில் என்னென்ன ஆற்றல் இருக்குமோ அவை யாவும் ஒரு ஒலியிடத்தில் காணப்படும். ஒரு ஒலி என்கின்றவர் ஒளியின் வேகத்துக்குள் வந்துவிட்டவர். அவை காலம், தூரம், இடம் என்பதெல்லாம் அவருக்கு கிடையாது. உலகத்தில் எந்த பகுதியிலிருந்தாவது யாராவது ஒரு ஒலியை அழைத்தால் அங்கே அவருக்கு செல்வதென்பது சாத்தியமான ஒரு காரியம், மிகவும் இலகுவான ஒரு காரியம். அதனால் தான் கௌதுலாதம் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், என்னுடைய ஒரு முரீது வானத்துக்கு மேலிருந்து என்னை அழைத்தாலும், அல்லது கடலின் அடியிலிருந்து என்னை அழைத்தாலும், அல்லது கிழக்கின் மூலையில் சூரியன் உதிக்கிற இடத்திலிருந்து அழைத்தாலும், சூரியன் மறைகிற இடத்திலிருந்து அழைத்தாலும் உடனே ஓடி வந்து நான் உதவி செய்வேன். ஏன்? இவையெல்லாம் அவருடைய உள்ளங்கையிலிருந்து பார்ப்பது போன்றுதான் இருக்கும். காரணம் என்ன? உலகம் அவருடைய பார்வைக்குள் சுருங்கி போய்விடும். ஒளியின் வேகத்துக்குள் இருக்கின்றவர்களுக்கு இந்த உலகம் மிக அற்பமானதாக இருக்கும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சகலரும் வானமோ அர்ஷோ குருஷோ இவையெல்லாம் மலக்குத்தின் பகுதிகள். மலக்குத்தின் பகுதியை சார்ந்ததான் கல்பு. ஆகவே கல்பு அந்த உலகத்தோடு சேர்ந்திருக்கிறது என்கின்ற காரணத்தினால் அந்த உலகத்துக்கும் இதுக்கும் இடையில் ஒரு பாரிய நெருக்கமும் உறவும் இருக்கிறது. இந்த கல்வினுடைய விசாலம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய படைப்புகளுடைய விசாலத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது அரசு ஒரு மூமினுடைய கல்புக்குள் ஒரு பரந்த மைதானத்தில் ஒரு சாதாரணமான ஒரு பந்து கிடக்கிற அளவுக்குத்தான் இருக்குமாம். அரசுதான் அல்லாஹ்வுடைய படைப்பில் ஆக உயர்ந்த பெரும் படைப்பு, பெரும் படைப்பு. அந்த பெரும் படைப்பு ஒரு மூமினுடைய கல்புக்குள் ஒரு சின்ன பெரிய மைதானத்தில் ஒரு சின்ன பந்து கிடக்கிற அளவுக்கு கிடக்குமான்னு சொன்னால் அப்ப அரசன் ஒரு மனிதனுடைய கல்புனுடைய விசாலம் எந்த அளவு இருக்கும். ஆகவே ஒரு ஒலி அரசை அவர் அண்ணாந்து பார்க்க மாட்டார், சூரியனை சந்திரனை அண்ணாந்து பார்க்க மாட்டார். அவர் கல்வுக்குள்ளேயே உலகம் யாவற்றையும் பார்ப்பார். அதனால்தான் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மூமினுடைய கல்பு அல்லாஹ்வுடைய அரசு, ஒரு மூமினுடைய கல்பு அல்லாஹ்வுடைய அரசு. இந்த உலகத்தினுடைய எல்லா ஆட்சிகளையும் அல்லாஹ் அரசில் வைத்திருக்கிறார்.
அல்லாஹ்வுடைய அர்ஷு மோமினுடைய கல்பு என்றால் மோமினுடைய கல்புக்குள் தான் இந்த உலகத்தினுடைய ஆட்சி அனைத்துமே இருக்கிறது. ஆகவேதான் ஒரு மோமினுடைய நிலை சாதாரணமான நிலை அல்ல. ஒரு மோமினுடைய பார்வையை நீ பயந்து கொள், அவர் அல்லாஹ்வுடைய ஒளியை கொண்டு பார்க்கிறார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இந்த உயர்ந்த நிலையில் இது ஒரு சாதாரண ஒளியினுடைய நிலை, ஒரு குத்துபுடைய நிலை எப்படி இருக்கும், ஒரு நபியினுடைய நிலை எப்படி இருக்கும், இதை கற்பனை பண்ணி பார்க்க வேண்டும். ஆகவேதான் வலிமார்கள் விஷயத்தில் நாம் மிகவும் பேணுதலாக இருக்க வேண்டும். அவருடைய தகுதிகளை வழங்க வேண்டும். அவர்களுடைய கபரிலே மண் அவர்களுக்கு திரையல்ல, அவர்கள் நம்மளை பார்ப்பது தடையல்ல. நாம் ஐம்புலனுக்குள் இன்னமும் சிக்கி கிடக்கிற காரணத்தினால் அவர்கள் நமக்கு தெரிவதில்லை. அதனால் நாம் அவர்களை கண்டு கொள்ளாமல் கபரை பார்த்து ஏதோ நாம் நடந்து கொள்கின்றோம். அவை மொழிமார்களுடைய நிலைகளை புரிந்து அவருடைய தகுதிகளை வழங்கி நாம் அவர்கள் விஷயத்தில் நடந்து கொள்வதற்கும் அந்த தகுதியை ஏற்படுத்திக் கொள்வதற்கு நாம் முயற்சி செய்வதும் நம் மீது கடமையாகும். வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.